அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு ரொம்ப நாளைக்கு முன்னால் எடுத்த வீடியோ. ரமலான் 6வது நோம்புக்கு இஃப்தாருக்கு ரெடி பண்ணும்போது வாங்க என்னென்ன ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்றைக்கி சண்டே ஆஃபீஸ் லீவுங்கிறதால கொஞ்சம் நிறையவே டைம் இருந்துச்சு. சரி பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். நோம்பு வந்ததுலேருந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு எதுவும் ஃபுட்டு கொடுக்கல, நம்ம ஸ்நாக்ஸ் தான் கொடுத்துருக்கோம். சரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து chicken biryani, சிக்கன் 65 தான் ரெடி பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு சிக்கன் 65க்கு வந்துட்டு முதல்ல மசாலா போட்டுடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அப்புறம் வந்துட்டு பொடி பொடியாக நறுக்குன்னா மல்லி, புதினா, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, அது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு, ஊறினா நல்லா மசாலா பிடிச்சி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் குடிக்கிறதுக்கு வந்துட்டு ரோஸ் மில்க் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு முதல்ல சர்க்கரை போட்டு பாலை காய்ச்சி ஆற வச்சுட்டேன். ஆறின பிறகு வந்துட்டு ரோஸ் மில்க் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரோஸ் மில்க் சிரப் வந்து வீட்டிலே செஞ்சிருந்தேன்னு சொல்லிட்டு ரோஸ் பெட்டல்ஸ்லாம் போட்டு அதுதான் முதல்ல போட்டு கலக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதில் இருக்க ஃப்ளேவர் வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு தெரியல, ரோஸ் மில்க் மாதிரி பாலோட ஃப்ளேவர் தான் நிறைய தெரிஞ்சிச்சு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் எசன்ஸும் சேர்த்து தான் கலந்துக்கிட்டேன். பால் நல்லா ஆறி வந்துட்டு ஆடை படர்ந்துருந்துச்சு. அதனால் அதை வந்து மிக்சியில் போட்டு அதில் ஒரு 2-3 ஸ்பூனு பாதாம் பவுடரு, அதுக்கப்புறம் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு அதில் ஊற வச்சு வச்சுருந்த சப்ஜா சீட்ஸு, அதுக்கப்புறம் பாதாம் பிசின்னு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். அது ரெண்டுமே நிறையவே சேர்த்துக்கிட்டேன். உடம்புக்கு குளிர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் நம்ம குடிக்கும்போது நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்துட்டு இஃப்தாருக்கு மட்டும் இல்லை, வெயிலுக்குமே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி குடிங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணிக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு மல்லி, புதினா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைக்கலான்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்துட்டு இஞ்சி தோல் உரித்து எடுத்து வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு பூண்டையும் தோல் உரித்து எடுத்து அரைச்சிக்கிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு அரைச்சது வந்து வீட்டில் இருக்குது, இருந்தாலும் பிரியாணிக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து டைம் இருந்ததால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன், இல்லைன்னா அதை தான் யூஸ் பண்ணியிருந்திருப்பேன். நான் வந்துட்டு பிரியாணிக்கு பாதாம், முந்திரி, திராட்சை வந்து ஊற வச்சு அரைச்சி சேர்த்துப்பேன். எனக்கு வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால. அதனால் வந்துட்டு பிரியாணிக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாலே அதை ஊற வச்சுட்டேன் சுடு தண்ணியில். ஸோ that நல்லா ஊறி இருக்கும். நம்ம நல்லா அரைச்சி நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணும்போது போடுறது கரெக்டாக இருக்குங்கிறதால அதையும் ஊற வச்சுட்டேன். அதுக்கிடையில் அதுக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பிரியாணிக்கு தேவையானது. பிரியாணிக்கு வந்துட்டு நான் 1 கிலோ அளவு தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். அதனால் வந்து ஒரு 150 அளவுக்கு வந்துட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி 4 சேர்த்துக்கிட்டேன். லவங்கமும் ஏலக்காவும் 10 10, மித்ததெல்லாம் வந்துட்டு 2 2, ஏலக்காவும் இல்லை பட்டையும் கல்பாசியும் 2 2 சேர்த்துக்கிட்டேன்.
சேர்த்து பொரிஞ்ச பிறகு வெங்காயம் 400 கிராம் வெட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். லைட்டாக ப்ரௌன் மாறின பிறகு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் மல்லி புதினாவும் சேர்த்துக்கிட்டேன். மல்லி புதினா வந்துட்டு என்னோடய கைக்கு வந்துட்டு ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலா பொடி, அதுவுமே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணா செக் பண்ணுங்கள். அதில் ஒரு 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நான் வந்து நார்மல் ஸ்பூனில் 5 ஸ்பூன் வந்து சேர்த்துப்பேன். அது வந்துட்டு 1 கிலோ அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா 300 கிராம் தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 7-8 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அது கூட வந்துட்டு நான் தயிர் எடுத்திருந்தேன். தயிர் வந்துட்டு நான் எப்பவுமே 200 கிராம் சேர்க்க மாட்டேன். நான் ஒரு 100 கிராம் அதை விட கம்மியாக தான் சேர்ப்பேன். எனக்கு அந்த டேஸ்ட் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அதை விட அதிகமாக சேர்த்தா புளிச்சிரும் அப்படிங்கிறதால வேணும்னா நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துப்பேன், இல்லைன்னா நான் வந்துட்டு கம்மியாக தான் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருந்த சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டேன். அது நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு அதுக்கிடையிலே வந்துட்டு நம்ம பிரியாணிக்கு சைடிஷ்க்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதல்ல ரெடி பண்ணது வந்து தயிர் பச்சடி, கேரட்டு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் முட்டையும் வெந்துருச்சு, அதையும் உரிச்சிடலாம்னு சொல்லி உரித்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். முட்டை வந்து எனக்கு தான் பிடிக்கும், மற்றவ யாருக்குமே பிடிக்காது. அதுவும் நைட் டைமுங்கிறதால அவ்வளோ யாரும் சாப்பிட மாட்டாங்க. எனக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு நம்ம இந்த ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா ஊறி வந்துருந்துச்சு. அதை நல்லா தோலை உரிச்சிட்டு அரைச்சி எடுத்துருந்தேன். நான் எல்லாத்துலேயுமே ஒரு 5 5 தான் போட்டிருந்தேன், ரொம்ப சேர்க்கல. 5 5 போட்டாவே போதும் 1 கிலோ அளவுக்கு. அதையே அரைச்சி இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் உப்புலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்துட்டு 1.5 கப் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அரிசி நல்லா ஊறி இருந்துச்சுன்னா வந்துட்டு 1.5 கப் தண்ணி, இல்லை நறுன்னு ஊறி இருந்துச்சுன்னா 1.75 தண்ணி சேர்ப்பேன். நான் வந்துட்டு அன்றைக்கி நல்லா ஊற வச்சுருந்தேன், அதனால 1.5 கப் வந்தால் தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு நான் ஊற வச்ச அரிசியும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சேன். நல்லா ஆவி பறக்க வந்த பிறகு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தோசைக்கல் மேலே வச்சு 15 நிமிஷம் தம்மில் வச்சுட்டேன். அதுக்கு மேலே எப்போவுமே நான் வந்துட்டு இந்த மாதிரி சுடு தண்ணி வச்சுருவேன், நல்லா தம்மாகி வரும் அப்படிங்கிறதுல. சுடு தண்ணி தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம எதை வேணாலும் வச்சுக்கலாம், வெயிட் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். வச்சு 15 நிமிஷம் அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் சிக்கனும் இந்த பக்கம் வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். முதல்ல நினச்சேன் டைம் இல்லைன்னா எதுவுமே ஸ்நாக்ஸ் செய்ய வேணாம், சிக்கன் 65 வச்சு நோம்பை திறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நல்லாவே டைம் இருந்ததால் சரி நம்ம வந்து ஈஸியாக எதுனா செய்யலாம்னு சொல்லிட்டு உள்ளி வடை தான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஒரு 4-5 வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் சோம்பு, அப்புறம் பஜ்ஜி மாவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக எடுத்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். உள்ளி வடை செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. எனக்கு எப்போல்லாம் வந்துட்டு டைம் இல்லையோ அப்போல்லாம் வந்துட்டு உள்ளி வடை தான் செய்வேன். இஃப்தாருக்கு மட்டும் இல்லை, டீ டைமில் கூட வந்துட்டு ஸ்நாக்ஸ் எதனா டக்குன்னு செய்யணும்னு சொன்னால் நான் உள்ளி வடை தான் போடுவேன். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு வந்துட்டு பிரியாணியுமே நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தம்மிலேருந்து எடுத்துகிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா பார்த்தீங்களாவே தெரியும், நல்லா பொல பொலன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் மோஸ்ட்லி அவ்வளோ எண்ணெய் சேர்க்க மாட்டேன், ஆனால் ஓரளவு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அன்றைக்கி எல்லாமே வந்துட்டு நேரமாகவே செஞ்சு முடிச்சுட்டேன், 6 மணிக்கு முன்னாலேயே. அதனால எல்லாத்தையுமே எடுத்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நாமளும் வந்துட்டு அன்றைக்கி கரெக்டாக சூப்பராக வந்துட்டு நோம்பு திறந்துட்டோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.